கொடுக்காப்புளி நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு பழ வகை. இந்த கொடுக்காப்புளி இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு இப்படி மூன்று வகையான சுவைத்தன்மையை கொண்டது. இந்த கொடுக்காப்புளி தெற்கு மெக்சிகோ, தென் அமெரிக்கா மற்றும் மத்திய அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. இந்தியாவில் இது மணிலா புளி, கொடுக்காப்புளி, கோணப்புளியங்காய், கோணக்காய், சீனி புளியங்காய், கொரிக்கலிக்காய் இப்படி பல பெயர்கள் அழைக்கப்படுது. இந்த பழத்தை மூச்சுக்குழாய் அழற்சி, வயிற்றுப்போக்கு, இரத்த கசிவு, புண்கள், கல்லீரல் பிரச்சனை இப்படி பல்வேறு பிரச்சனைகளுக்கு பாரம்பரிய மருந்துகளை பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. இந்த கொடுக்காப்புளியில கலோரிகள் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் உள்ளது. இது வெளிப்புற உடல் செயல்பாடுகளையும் உடல் இருக்கக்கூடிய உயிர் வேதியியல் எதிர்வினைகளையும் செயல்படுத்த உடனடி ஆற்றலை கொடுக்குது. இதுல நார்ச்சத்து புரதங்கள் காணப்படுது. இது பசியை கட்டுப்படுத்த உதவுது, உடல் எடை குறைக்க உதவுது, செரிமான செயல்முறைகளை மேம்படுத்த உதவுது. இதுல வைட்டமின் சி இருப்பதால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இருமல், சளி, காய்ச்சல் போன்ற பருவகால நோய்களையும் எதிர்த்து போராட உதவுது. இதுல இருக்கக்கூடிய வைட்டமின் B1, B2 வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துது. இதுல இருக்கக்கூடிய வைட்டமின் B6 மூளையோட செயல்பாட்டை அதிகப்படுத்துது. இதுல கால்சியம், பாஸ்பரஸ் ஆகிய இரண்டு முக்கிய தாதுக்கள் காணப்படுது. இது எலும்புகள், மூட்டுகள் ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்துது. இந்த கொடுக்காப்புளியில ஆக்சிஜனேற்ற பண்புகள், அழற்சி எதிர்ப்பு பண்புகள், ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் அதிக அளவுல காணப்படுது. இதுல இருக்கக்கூடிய பாலிபினால்கள், டானின்கள், குர்செடின், கேம்ஃபெரால் போன்ற கிளைகோசைடுகள் கல்லீரல் நோயிலிருந்து பாதுகாக்க உதவுது. நீரிழிவு நோயை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்க உதவுது. நம்முடைய சருமம் மற்றும் முடி ஆரோக்கியத்தையும் பாதுகாக்குது. இந்த கொடுக்காப்புளி பல்வலியை குறைக்க உதவுது. ஈறுகள் ஏற்படக்கூடிய புண்களை குறைக்க உதவுது. வாய்ப்புண்களை கட்டுப்படுத்துது. இது ஒரு கிருமி நாசினியா வேலை செய்யுது. இதுல இருக்கக்கூடிய தியாமின் சர்க்கரையை ஆற்றலா மாற்ற உடலை ஊக்குவிக்குது. இது மன அழுத்த அளவை குறைத்து மனதை ஆரோக்கியப்படுத்துது. பித்தப்பை கற்கள் இருக்கிறவங்க இந்த கொடுக்காப்புளியை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் முற்றிலுமா கரைந்து போகும். அது மட்டும் இல்லாம கல்லீரலை பாதிக்கக்கூடிய மலேரியா, மஞ்சள் காமாலை போன்ற வைரஸ் நோய்களிலிருந்தும் இது பாதுகாக்கும். செரிமானம் சம்பந்தப்பட்ட அஜீரணம், வயிற்று உப்புசம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையால பாதிக்கப்படுபவர்களுக்கு இந்த கொடுக்காப்புளி நல்ல தீர்வை கொடுக்குது. கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் குடலோட உட்பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றி தீராத புண்களை ஆற்றுது. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இந்த கொடுக்காப்புளியை தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். டைப் 2 சர்க்கரை நோய் இருக்கிறவங்க கொடுக்காப்புளியை சாப்பிட்டு வரும் பொழுது ரத்த சர்க்கரையோட அளவு சீராயிருக்கும். தொண்டை வலி மற்றும் தொண்டை புண்ணால பாதிக்கப்படுபவர்கள் இந்த கொடுக்காப்புளியை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய ஏராளமான சத்துக்கள் உடல்ல புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை கட்டுப்படுத்தி புற்றுநோயிலிருந்து நம்ம பாதுகாப்பா வைத்திருக்கும். குறிப்பா புரோஸ்டேட் புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோய்களுக்கு எதிராக இது சிறப்பாக செயல்படக்கூடியது.